Face Mask ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜெயலலிதா அவங்க நினைவு இடத்துல பார்த்தீங்கன்னா இபிஎஸும் மரியாதை செஞ்சார், ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா மரியாதை செஞ்சுருக்காங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுக உருவாயிரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2026 பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒத்து வந்துவார். அதாவது எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சு ஓபிஎஸ் சசிகலா பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி, ஆனால் இரட்டை இலையில தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் சரி சசிகலா ஆதரவாளர்களும் பார்த்தீங்கன்னா போட்டியிட்டாங்கன்னா எம்எல்ஏ எலெக்ஷனில் இரட்டை இலையில போட்டியிடறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இரட்டை இலை விஷயமா பார்த்தீங்கன்னா 4 வாரத்தில் வந்து ஒரு முடிவு எட்டப்படும்ன்றாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா தேர்தலை போட்டியிடக்கூடாது. ஸோ இந்த ஊழல் வழக்கில் சிக்கிறனால அந்த சொத்து குவிப்பு வழக்கு அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். அந்த மாதிரி தான் சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கு. பட் அது வந்து பார்த்தீங்கன்னா அதை கூட வந்து போட்டியிட சூழ்நிலை மாதிரி பார்த்தீங்கன்னா உருவாக்குற பலம் பார்த்தீங்கன்னா டெல்லிகிட்ட இருக்குது. டெல்லிகிட்ட பார்த்தீங்கன்னா ஒருவேளை சசிகலா ரிக்வஸ்ட் வச்சாங்கன்னா போட்டியிடறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா டெல்லியிட்ட பணிஞ்சிருவாரான்னு கேட்டிங்கன்னா பணிஞ்சு போகிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். முதலமைச்சர் இருந்த ஏக்நாத் ஷிண்டே இப்போ துணை முதலமைச்சர். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து நாற்காலியில் தொடர்ந்து 4.5 வருஷம் நீடிச்ச முக்கியமான காரணம் டெல்லியோட ஆதரவு. ஸோ ஓபிஎஸ் சொல்கிற பேச்சை கேட்டு போயிடுவார் டெல்லிகிட்ட. ஆனால் டெல்லியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு முக்கியமான பதவி காத்திருக்கதா சொல்கிறாங்க ஓபிஎஸ்க்கு. அதாவது மத்திய அமைச்சர் பதவி அந்த மாதிரி காத்திருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை ஸ்டேட்டில் உட்கார வச்சு, ஆனால் சிஎம் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா வேலுமணியை முன்னிறுத்தானா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்குன்றாங்க. அதே மாதிரி வந்து சசிகலாவும் பார்த்தீங்கன்னா அதை குறி வச்சே காய் நகர்த்திட்டு இருக்காங்க. சசிகலாக்கும் வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. டெல்லி சொல்கிற பேச்சை சசிகலாவும் கேட்குற தயார் நிலையில் இருக்கான பார்த்தீங்கன்னா ஸோ எந்த நிமிஷம் வேணால் பார்த்தீங்கன்னா கணக்கே மாறுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.